Bigg Boss Tamil season eight title வின்னரின் பாய் ஃப்ரெண்ட், இளம் ஜோடியினர் என இறுதிப்பட்டியல் இவர்களெல்லாம் போட்டியிடுகின்றார்களா? கமலுக்கு பதில் சேதுபதியா? பிக் பாஸ் என்று சொன்னாலே பொதுவாகவே ஞாபகம் வரது கமல்ஹாசன் அவர்களாக தான் இருக்கும். இப்போ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை வந்து கமல்ஹாசனுக்கு பதிலாக விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க போகின்றார் என தகவல்கள் வெளிவந்து தற்போது பிரமோவும் வெளிவந்துள்ளது. இந்த மாற்றம் நிகழ்ச்சியின் ரேட்டிங்கில் ஏதேனும் தாக்கத்தை உண்டாக்கினால் அதை சமன் செய்ய என்ன செய்யலாம் என யோசித்து வருகின்றார்களாம் நிகழ்ச்சியின் கண்டென்ட்டுக்கு பொறுப்பானவர்கள். கூடுமானவரை இந்த முறை போட்டியாளர்கள் விஷயத்தில் அதிகமான கவனம் செலுத்தப்படுகின்றது எனவும் பெரும்பாலான சமூக வலைத்தளங்களில் வெளியிடப்பட்ட தகவல்கள் அடிப்படையிலும் சேனலின் வலைத்தளங்களில் வெளியிடப்பட்ட தகவல்களின் அடிப்படையிலும் இந்த முறை பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கு செல்ல தயாராக இருக்கின்ற போட்டியாளர்கள் என ஒரு சிலர் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் பற்றி சில விடயங்களையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அவர் போன சீசன், இவர் இந்த சீசன், என்னன்னு யோசிக்கிறீங்களா? பாரதி கண்ணம்மா தொடரில் நடித்த நடிகர் தான் அருண் இந்த சீசனுக்கு நிச்சயம் செல்கிறார் என அடித்து சொல்கின்றனர். ஆரம்பத்தில் குறும்படங்களில் நடித்து வந்த இவர் மேயாதமான் எனும் படத்தின் மூலம் சினிமாவுக்குள் நுழைந்தார். அதனால் தொடர்ந்து வாய்ப்புகள் அமையாததால் சின்ன திரை பக்கம் தன் கவனத்தையும் செலுத்தியுள்ளார். பாரதி கண்ணம்மா தொடரிலும் நடித்துள்ளார். தொடர்ந்து சீரியல் வாய்ப்புகளும் கூட அவ்வளவாக அமைந்ததாக தெரியவில்லை. ஆனால் டிவிக்கு வந்த பிறகு இவர் குறித்த கருத்துக்கள் நிறைய வெளிவந்துள்ளன. சக டிவி நடிகையும் கடந்த பிக் பாஸ் சீசனின் டைட்டில் வின்னருமான நடிகை அர்ச்சனாவும் இருவரும் காதலிப்பதாக தொடர்ந்து பேசப்பட்டு வருகின்றது. இவர்கள் இருவரும் மேற்கொண்ட தகவலை ஏற்கவோ மறுக்கவோ இல்லை. கடந்த சீசனில் அர்ச்சனா வென்ற நிலையில் இந்த சீசனில் இவர் நிகழ்ச்சிக்கு செல்கின்றாராம். சேனல் தரப்பிலிருந்து இவரிடம் பேச கிட்டத்தட்ட இவரது என்ட்ரி உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக நீ முன்னால போ, நான் பின்னால வரேன். ஒவ்வொரு பிக் பாஸ் சீசன் போதும் தினசரி காரசாரமாக ரிவ்யூ செய்து வரும் நடிகர் தயாரிப்பாளரான ரவி சந்திரசேகர் இந்த முறை நிகழ்ச்சிக்கு செல்ல இருக்கிறாராம் என்று தகவல்கள் வெளிவந்துள்ளன. அண்மையில் கூட இவர் நடிகை மகாலட்சுமியை திருமணம் செய் திடீர் திருமணம் செய்தது அடுத்த நான்கு நாட்களும் சோசியல் மீடியாவையே புரட்டி போட்டு பல்வேறு நெட்டிசன்களும் பல வகையான கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். சில மாதங்களுக்கு முன்னர் தான் பண மோசடி புகாரில் சிக்கி சிறைக்கு சென்றும் வந்துள்ளார். சிறைக்கு சென்று வந்த பிறகுமே கூட அவ்வப்போது புதிய புகார்கள் எழுந்த வண்ணமும் இருக்கின்றன. ஜெயிலில் இருந்தபோது தன்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு தன்னை வெளியில் விடுமாறு கோரிக்கை விடுத்தவர் பிக் பாஸ் வீட்டிற்கு தாக்கு பிடிப்பாரா என உண்மையிலேயே அக்கறைப்படுகின்றனர் இவரது நலன் விரும்பிகள். விஜய் டிவியின் கண்டென்ட் உத்தி குறித்து அறிந்த வேறு சிலர் நிகழ்ச்சிக்கு சென்று ஒருவேளை ஏதாவது சிரமப்பட்டால் வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் இவரது மனைவி மகாலட்சுமியையும் பிக் பாஸ் வீட்டுக்குள் அனுப்பலாமா இல்லையா என்று கூறுகின்றார்கள். அடுத்ததாக ஸ்பெஷல் விருதை விட இது பெருசு. சில தினங்களுக்கு முன் நடந்த விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் நிகழ்ச்சியில் தமிழும் சரஸ்வதியும் தீபக்கிற்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டது. இப்போது வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கான போட்டியாளர் பட்டியலில் இவரது பெயரும் கூட டிக் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது அவருக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு என்கிறார்கள் இவரது நட்பு வட்டத்தினர்.
இவருமே கடந்த காலகட்டங்களில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிலரிடம் ஆர்வமாக டிப்ஸ் கேட்டும் வருகின்றாராம். அடுத்ததாக நாம் அனைவரும் அறிந்த லவ் ஜோடி கேரளாவைச் சேர்ந்த ஷாலின் சோயாவும் அதிகமாக எதிர்பார்க்கப்படும் பட்டியலில் இருக்கின்றார்கள். மலையாளம் தமிழ் படங்களில் நடித்து கொண்டிருந்தவருக்கு பைக் ரேஸ் புகழ் டிடிஎஃப் வாசன் என அறிமுகம் கிடைக்க இருவரும் காதலிக்கின்றனர் என்கின்ற கிசுகிசுக்களும் பரந்த வண்ணம் இருக்கின்றன. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் பரவலாக கவனம் பெற்றவரும் கூட. ஒவ்வொரு சீசனிலும் நிகழ்ச்சிக்குள் ஒரு இளம் ஜோடி இருக்கும் என்பதால் ஷாலினி அனுப்பி பின்னால் வாசனை அனுப்பினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இவ்வாறு பிக் பாஸ் சீசன் எயிட்டில் இவர்களும் பங்கேற்கலாம் என நீங்கள் நினைக்கும் போட்டியாளர்களின் பெயரை கமெண்ட் பண்ணுங்க. இவ்வாறான மீண்டும் ஒரு தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.